1 2 அல்ல, வெறும் 4 பேர், 52 நடந்தது. 64 800 பேர் இறந்த, 800 பேர், 8 வயசு குழந்தை உள்பட. இந்த வரலாற்றை திராவிட முன்னேற்ற பாட புத்தகத்தில் வைக்கவில்லை, மாணவர்களுக்கு போதிக்கப்படவில்லை. இந்த ஈழனுக்கு எங்கும் இந்த நிலத்தில் சிலை இல்லை. என் தம்பி சொன்ன மாதிரி வெறும் 18 ஸ்கொயர் ஃபீட்ல மட்டும்தான் இருக்கு. கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும். அவன் வந்தாங்க வந்தான், நீங்க நம்ப மாட்டீங்க. சகீத் மினார்னு மிகப்பெரிய நினைவு தூணை ஏற்படுத்தலாம் டாக்காவில, வங்காளத்தின் தலைநகரத்துல. சகீத் என்ற அரபு சொல்லுக்கு புனித போராளி என்று பொருள், மினார் என்ற அரபு சொல்லுக்கு தூண் என்று பொருள். புனித போராளி நினைவு தூணாக அவன் எழுப்பி விட்டான். தமிழகத்தில் அப்படி இல்லை. நாங்கள் உறுதியாக கூறுகிறோம், சீமான் ஆட்சி கற்று அமரும் பொழுது உலகத்தின் ஆளை சேர்ந்த மொழி போருக்கான நினைவுத்தூண் தமிழ்நாட்டின் தலைநகரத்திலே அது அமைக்கப்படும். பகையை நெஞ்சில வச்சு காத்திருக்கிறோம் அதிகாரத்துக்கு வருவதற்கு. வரலாற்றின் ஏடுகள் எமது உரிமை, எமது வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது, மாற்றப்பட்டு விட்டது. அதை மாற்றுவதற்கு தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு ஆண்டும் ஈகை தினத்தை நாம் மூச்சாக நாம் கொண்டாடுகிறோம். மூச்சாக நினைவேந்தல் எடுக்கிறோம். நாம் என் மூச்சு தமிழ் என்பது வெறும் சொல்லல்ல, அது எமது வாழ்வியல், எமது அடையாளம், நாகரிகம், தொன்மம், பெருமை. It is my pride. எனக்கு பெருமை. ஐயா சுபாஷ் சந்திர போஸோட நினைவு தினம் இன்னைக்கு ஐயாவுக்கு. அவர் தான் சொல்லுவார், கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருவேன் என்கிறார். உங்கள்கிட்ட சீமானும் நாம் தமிழர் கட்சி உங்கள்கிட்ட ரத்தம் கேட்கவில்லை, ஒரு வாக்கை தான் கேட்கிறது அனைத்தை மாற்றுவதற்கு. நீங்கள் அழித்து பாருங்கள், யார் யாருக்கோ வாய்ப்பு அளித்த மக்களே, ஒரு முறை இந்த நிலத்திற்காக ஒருத்தன் நிற்கிறான், இனத்தின் மாண்புக்காக ஒருவன் நிற்கிறான், வளத்தை மக்கள் வாழ்வினை காப்பாற்றுவதற்காக ஒருத்தன் நிற்கிறான். கல்வி முறை என்பது முற்றிலும் சீரழிக்கப்பட்ட காவிமயமாக்கப்பட்ட கல்வி முறையாக இருக்கிறது. அதை மாற்ற இங்க ஒருவன் துடிக்கிறான். வாய்ப்பளிக்க வேண்டியது நம்ம வாய் பார்த்து இருக்கிறோம். வந்தவன் போனவருக்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு இந்த நிலை மாற வேண்டாம். எவ்வளவு பெரிய வரலாறு பாருங்க. யுனெஸ்கோ அறிவிக்க வேண்டும், உலகத்தின் தாய்மொழி தினமாக எம்மொழி அறிவித்திருக்க வேண்டும். திராவிடர்கள் திருட்டு சதியால் நாங்கள் இழந்தது ஒன்று ரெண்டு அல்ல, எங்கள் உயிர் மூச்சான இதய துடிப்பான தமிழின் வரலாற்றை இந்த திராவிட நாய்களும் பன்றிகளும் மறைத்து விட்டது. இவர்களை ஒழிக்காமல், ஒழித்து கட்டாமல், அறுத்து இவர்களை அடியில் புதைக்காமல் தமிழ் தேசியம் வெல்லாது. அதற்கு நாங்கள் வருவோம். அண்ணன் கூடுதலா பேசாதீங்களா, திராவிடத்தை திட்டாத, தமிழ் வாழ்கன்னு சொல்லு. ஏன் நீ நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு போற? Let them go for positive vibration. நேர்மறையா பேசு. தமிழர்கள் நாங்கள் பெருமைக்குரியவர்கள். இந்த ஈகை தினத்திலே அன்பான உறவுகளே, ஒரு முடிவெடுப்போம். தமிழிலே பேசுவோம். என் பிள்ளைகளுக்கு தமிழிலே பெயர் வைப்போம்.
இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுகின்ற தமிழர்களே, உங்களுக்கு ஒரு சொல். பெருமானார் அவர்கள் அழகிய அர்த்தமுள்ள பெயரை தான் சூட்டிக் கொள்ளுங்கள் என்கிறார். ஒருபோதும் ஒரு அரபு நாட்டை பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள் என்று கூறவில்லை. ஆகவே தமிழிலே ஆகச் சிறந்த பெயர்கள் இருக்கிறது. நீங்கள் தமிழிலே உங்கள் பிள்ளைகளுக்கு பெயரை சூட்டுங்கள். நாம் தமிழர்கள் என்ற இன அடையாளத்தை முன்னிறுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈயர்களுக்கு வீர வணக்கம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.